ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பொரியல் பார்க்க போகிறோம். அதில் ஒரு பொடி போட போகிறோம். வீடியோஸ் பார்த்துட்டு அது என்ன பொடின்னு தெரிஞ்சுக்கோங்க. பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உணவு மருந்து. இப்போ பீட்ரூட் நல்லா பொடுசாக நறுக்கியாச்சு, வெங்காயமும் பொடுசாக நறுக்கியாச்சு, பச்சை மிளகாவும் பொடுசாக நறுக்கியாச்சு, கொத்தமல்லி தலையும் பொடுசாக நறுக்கியாச்சு, கருவேப்பிலையும் பொடுசாக நறுக்கியாச்சு. வாங்க எப்படி செய்ய போகலான்னு பார்க்கலாம். இப்போ பீட்ரூட்டை வேக வைக்க போகிறோம். வேக வச்சோன்னே எப்படி பண்ணலான்னு பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். இது கொஞ்சம் கண்டிப்பாக இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இது இருக்கும், பீட்ரூட் பொரியலாக இருக்கும். இதே இதே மெத்தடில் வேறு வேறு பொரியல் பண்ணும்போது நீங்கள் பண்ணி பாருங்கள். அது ஒரு பொடி போட போகிறேன், என்னென்னு கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அது என்ன பொரியல்னு பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ இப்போ பீட்ரூட் இது பண்ண போகிறோம், பாயில் பண்ண போகிறோம். அடுப்பில் போட்ட சுடுதண்ணி கா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பீட்ரூட்டை போட்டுடலாம். இப்போ தண்ணி கொதிச்சோன்னே தான் இந்த காய் போடணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு, இந்த காய் வேகமாகவே போட்டுக்கோங்க. இது நல்லா வேக விடணும். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இதில் வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நான் எப்படி இந்த வேக்காட்டில் நான் பொரியல் பண்ணுறேன்னு பார்க்கலாமாங்க. ஆனால் எவ்வளோ வேகணுமோ நல்லா வேக மேசாக ஒரு கொஞ்சம் அமுக்குனா நல்லா சாஃப்டாக நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வேக விடணும். நான் ஒரு இது பொடி போட போகிறேன்னு சொன்னேன்ல, அது இது தாங்க. அது என்னென்னா பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு இட்லி பொடி பதத்துக்கு அரைக்க போகிறேன். இதை அரைச்சிட்டு நான் வந்து இந்த பொரியலில் போட போகிறேன். இது மாதிரி பண்ணி பாருங்கள், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், சின்ன மெயினாக சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். லைட்டாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பொரியல். இந்த பொரியல் வந்து பீட்ரூட்டுக்கு தான் பொரியல் போடணும்னு தேவையில்ல. எந்த ஒரு இது என்னது கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்து நீங்கள் எந்த பொரியல் பண்ண சவு சவு பொரியல், அது மாதிரி நீங்கள் பொரியல் எந்த பொரியல் பண்ணாலும் இந்த பொடி இந்த கொஞ்சம் லைட்டாக இந்த பொடியை பொட்டுக்கடலை பொடியை தூவி விட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்ன பண்ணால் நான் ஒரு கை நல்லா போட்டு இப்போ மிக்சியில் அடிக்க போகிறேன். இட்லி பொடி அளவுக்கு நான் அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். வாங்க. இந்த பொட்டுக்கடலை பொடி அரைச்சாச்சு. இந்த பொட்டுக்கடலை முழு பொட்டுக்கடலையாக இருந்துச்சு. இந்த லெவலுக்கு ரொம்ப பவுடராகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அந்த பதத்துக்கு இந்த பாருங்கள், இந்த நர நரக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு இந்த பொரியலை போட யூஸ் பண்ண போகிறோம். அது எப்போ போடுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஐயா, பொ நல்லா பவுடராக அடிச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அப்போ தான் இந்த நிற நிறம் இருந்தால் தான் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்குது இந்த பொரியல். நாங்கள் எப்படி பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பீட்ரூட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வேக வைக்கணும். பத்து நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வேக வைக்கணும். ம் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நான் சாப்பிட்டா அப்படி கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்கணும். பொரியலுக்கு வந்து அப்படி தான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா வெந்திருக்கு. பீட்ரூட் நல்லாயிருக்கு. இப்போ அப்படியே தண்ணி இல்லாமல் வடிகட்டிடலாம். வாங்க, இப்போ சட்டியை வச்சுட்டு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு தண்ணி இல்லாமல் இருந்தோடனே செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், இது செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் வந்து ஒரு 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 குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் அப்போனா சமையலுக்குன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணாங்க. வீட்டில் வந்து எள்ளு ஆட்டி நல்லெண்ணெய் வச்சுருந்தோம், அதனால் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு குழி குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இது என்ன காஞ்சோன்னா தாளிப்பு என்னென்ன போடலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ரெடியாக வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கடலைப்பருப்பு லைட்டாக செவந்தோன்னே உளுந்து போட போகிறோம். அதையும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ மூணு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. உருட்டு உளுந்து, இது உடச்ச உளுந்து இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நம்ம பக்கத்துலேயே வெங்காயத்தை வச்சுக்கணும். ஏன்னா செவந்துருச்சுன்னா டக்குன்னு போடுற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் அடுப்பை பற்றி வச்சுட்டு இங்கே போனீங்கன்னா கருகிரும். அப்புறம் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட திட்டு வாங்குற மாதிரி போயிடும். ஏன்னா பொருளை ரெடி பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா இது நல்லா காஞ்சிருச்சுன்னா டக்குன்னு வெங்காயத்தை போட்டணும். நல்லா கொஞ்சம் செவங்கட்டும். ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அப்படியே ரெண்டாக கிள்ளி போட்டுருங்க. இப்போ பச்சை மிளகா பொடிசா நறுக்கின இது வெங்காயம் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அது காய் வேகும் போது உப்பு போட்டிருக்கோம். உப்பு வேணும்னா அப்புறமேலு காய் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமேலு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டிருக்கேன். இந்த புடி இடித்த பூண்டு ஒரு பத்து பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. நல்லா பூண்டு வந்து தோல் நீக்கி அது தோலை உரிச்சிட்டு இடித்து போடுங்க. ஏன்னா தோலோட போட்டிங்கன்னா அது தோல் தனியாக இருக்கும். அப்புறம் வாயில் ச இது பண்ணாலும் தோலை தூக்கி போட்டுட்டு தூக்கி போட்டுகிட்டே இருப்பாங்க பூண்டோட. அதனால் தோல் நீக்கிட்டு பூண்டை வந்து ஒரு பத்து பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. நல்லா பூண்டு போட்டதுக்கு அப்புறமா நல்லா ஸ்மெல்லாக நல்லா இருக்குது. அடுத்து என்ன போட போகிறோன்னா ஒரு லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப் இப்போ கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. திருவண தேங்காய் நல்லா ஒயிட்டாக திருவண தேங்காவை போட்டுக்கோங்க. இது அரை மூடி போட்டிருக்கேன். ஏன்னா தேங்காய் இப்பயே லைட்டாக வதக்கிங்க, அப்போ தான் ரொம்ப நேரம் தாங்கும். லாஸ்ட்டாக அப்புறம் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த இது இது எந்த ஒரு பொரியல் பண்ணும், பொரியல் வேக வச்ச காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட போடலாம். இது கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்றதுனால லைட்டாக வதக்கி போட்டால் கொஞ்சம் நேரம் தாங்கும். இப்போ இந்த பீட்ரூட்டை போட்டுடலாம். வேக வச்ச பீட்ரூட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா வேக வச்சு போ பீட்ரூட்டை போ ஏதோ இந்த எந்த ஒரு காயும் பண்ணுறதா இருந்தாலும் இது மாதிரி வேக நல்லா வேக வச்சு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை போட்டதை அப்படியே கிண்டி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். இது மாதிரி பொரியல் போட்டு பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் அந்த பொட்டுக்கடலை போட்டு பண்ணியிருக்க மாட்டீங்க. பொட்டுக்கடலை போட்டு பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பொரியலும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க அந்த பொட்டுக்கடலை அந்த தூள் பதத்துக்கு அரைச்ச பொட்டுக்கடலையை போட்டுடலாம். இப்போ அந்த தூள் பதத்துக்கு அரைச்ச பொட்டுக்கடலையை போடலாம். இது மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க, பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு இருக்குன்ட்டு. ஏன்னா கமெண்ட் பண்ணால் தான் நான், ஏன்னா வெறும் வீடியோஸ் பார்க்குறதோட நிப்பாட்டிடாதீங்க, செஞ்சு பாருங்கள். அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் நான் செஞ்சு போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. அந்த தூவல் இந்த மாதிரி போட்டோன்னா இது மாதிரி இந்த பதத்துக்கு இருக்கு. ரொம்ப பவுடராக தயவு செஞ்சு அரைச்சிடாதீங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. இப்போ இந்த டைமில் லைட்டாக உப்பு பார்த்துக்குவோம். ஏன்னா உப்பு ஜாஸ்தியாக போட்டால் தான் ப்ராப்ளம். உப்பு பார்த்துக்குவோம். ம் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணோம், லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். உப்பு பத்தல, லைட்டாக உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு ஜாஸ்தி பண்ண போனால் தான் அதை எப்படி சரி பண்ணுறது ரொம்ப சிரமப்படுவோம். இப்போ உப்பு லைட்டாக பத்தாம இருந்துச்சு, உப்பு போட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஒரு பிளேட்டில் நான் அலங்காரம் பண்ணிவிட்டு டெக்கரேஷன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது பா வாங்க பார்க்கலாம். இந்த பூண்டு ஃப்ளேவரோட அந்த பொடி போட்டதுமா சூப்பராக இருக்குது. பூண்டு போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா அந்த அந்த இதில் பொரியலில் வந்து பூண்டு ஃப்ளேவர் ஏறி இருக்குது. பூண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பூண்டு ஃப்ளேவரோட செம்மையாக இருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு Lovely Chef சொல்லி செஞ்சு கற்றுக்கிட்டுன்னு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹாப்பியாக உண்டாக்குறீங்க.